Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விதமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. திருமண நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த திருமண நாள் வாழ்த்துக்கள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு விஷயங்கள் நீங்க செஞ்சீங்கன்னா போதும், வாழ்க்கையில நீங்கள் நினைச்சு பார்க்காத நல்ல அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது, தீங்கே நினைக்காமல் இருக்கணுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்க. அது குறித்த விஷயங்களை எங்ககிட்ட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக ஷேர் பண்ணிக்கலாம். அது ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கா அப்படின்றத நீங்கள் தாராளமாக தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் வாஸ்து தினங்க. வாஸ்து பிரகாரம் வீடு கட்டுவதற்கு ஆரம்பிப்பதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் காணும் பொழுது இன்றைய தினம் ஏழாம் இடத்திலிருந்து குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. மேலும் செவ்வாய் பகவானும் ராசியை பார்க்குதுங்க.
இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகளை பெறும். நிறைய காரியங்களை எழுதி வைத்துக் கொண்டு ஒவ்வொன்றாக இன்னைக்கு முயற்சித்து பாருங்கள். நிறைய காரியங்களில் நீங்கள் சக்சஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக காணப்படுது நண்பர்களே. காரிய வெற்றிகள் அதிகமாக நிறைந்து காணப்படக்கூடிய இந்த சூழ்நிலையை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. உங்க வீட்டில் இப்போ சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல சந்தோஷமான சூழ்நிலை இருக்கிறது. சில மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு காணப்படுது நண்பர்களே. தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு கூடுதலாக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. கணிசமான நல்ல வருமானங்கள் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படுங்க. மன தெளிவு, மன சந்தோஷம் ஏற்படும். வியாபாரத்துல அதிகமான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. கூடுதல் லாபம் உண்டு. உங்களுக்கு எதிராக செயல்படுபவர்கள், உங்களது எதிரிகள் எல்லாருமே இப்பொழுது தானாக விலகிவிடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால எதிரிகள் உங்களை விட்டு விலகி விடுவாங்க. அதனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். நல்ல ஒரு தொல்லைகள் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்க்கை காத்திருக்கு நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இப்பொழுது புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக காணப்படுகிறது. இன்றைய தினம் சில விலை உயர்ந்த பொருட்கள் மீது அதிகமாக ஆர்வமுடன் நீங்கள் செயல்படுவீங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு நீங்க கருத்துக்களை வெளியிடுறது நல்லது நண்பர்களே. யார் எங்க இருக்காங்க, எப்படி பேசணும் அப்படின்றத நீங்க சூழ்நிலையை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து பேசுறது, உங்க கருத்துக்களை தெரிவிப்பது நல்லது. நண்பர்கள் உங்களுக்கு அதிகமான உதவிகள் செய்வாங்க. நட்பு நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. தடைப்பட்ட பெண்டிங்காக இருக்கக்கூடிய பண வரவுகள் கைக்கு கிடைக்கும். எனவே அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர்ட்டையும் நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது இன்னைக்கு நல்லது நண்பர்களே. அலுவலக பணிகளை உயரதிகாரிகள் மூலமாக எதிர்பாராத சில அலைச்சல்கள் ஏற்படலாம். இன்றைய தினம் நீங்கள் இறை வழிபாடுல ரொம்ப ஆர்வமா ஈடுபாட்டோடு செயல்படுவீங்க நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதில் கொஞ்சம் நீங்க கூடுதல் கவனம் செலுத்துனீங்கன்னா அது உடனடியாக சரியாகிவிடும் நண்பர்களே. எனவே பெரிய பாதிப்புகள் எதுவுமே கிடையாது. சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு அமையும் நண்பர்களே. நல்ல ஒரு தெளிவான ஆரோக்கியம் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் காதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கூர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்க அதை உட்கார்ந்து உடனடியாக தீர்த்து விடுவது நல்லது. ஏன்னா சந்தேக குணத்தை நீங்க வளர விடக்கூடாது. அந்த இன்றைய தினம் உங்க காதல் வாழ்க்கையில நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணணும் நண்பர்களே. எந்த ஒரு சந்தேகத்தையும் நீங்கள் உங்களது காதலர்கிட்ட மனசுல வச்சுக்கிட்டு நீங்க வெளியில வந்து வேற மாதிரி பேசக்கூடாது. கொஞ்சம் அதுல கவனமாக இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். திருமணமானவர்களும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணைகிட்ட சின்ன சின்ன விஷயங்களை நீங்க மறைச்சிங்க அப்படின்னா அதன் காரணமாக உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையே கொஞ்சம் சண்டைகள் வரலாம். உங்களது வாழ்க்கை துணை உங்கள் மீது கோபப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க சீக்கிரட்டை நீங்க மறைச்சிங்க அப்படின்னா அதன் மூலமாக கோபம் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்க வாழ்க்கை துணையிடமிருந்து நீங்கள் பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் எந்த ஒரு வேலையிலும் செய்யறதுல சோம்பேறித்தனம் காட்டக்கூடாதுங்க. இப்போ அருமையான ஒரு தினமாக அமையுது. எனவே நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. வேலை செய்யறதுல இன்னைக்கு கொஞ்சம் நீங்கள் சுறுசுறுப்பை கூட்டுங்க. சூப்பரான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே.
இன்னைக்கு வேலைகள் செய்யாமல் நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலைகள்னால உங்களுக்கு பின்னாடி சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில சேதம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் செய்யணும்னு நினைக்கக்கூடிய காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் உடனடியாக முயற்சித்து பாருங்கள். கண்டிப்பாக சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் கடினமான சமமில்லாத சில தகாத வார்த்தைகளை நீங்கள் யார்ட்டையும் கூறக்கூடாது. அதிலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை யோசித்து தான் செய்யணும் நண்பர்களே. வெளியில போய் சாப்பிட்றது அல்லது உடலுக்கு ஒவ்வாத சில ஸ்பைசி ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது அல்லது ஹெவியான உடற்பயிற்சி செய்கிறது போன்றவற்றை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. அப்படி நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக அமையும். அருமையான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் மஞ்சள் நிறத்தையும் குங்குமப்பூ கலரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் அலுவலக பணிகளை எதிர்பாராத சில அலைச்சல்கள் உங்கள் ஹையர் அஃபீஷியல் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். உயர் அதிகாரிகளால் எதிர்பாராத அலைச்சல்கள் ஏற்படலாம் நண்பர்களே. ஆனாலும் உங்களுக்கு தடைப்பட்ட பெண்டிங்கான சில வருமானங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களது நிதி நிலைமை உயரக்கூடிய ஒரு நாள். அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. வரவுகள் கண்டிப்பாக கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கணுங்க. நீங்கள் சாப்பிட்ற விஷயத்துல அல்லது வேலைகள் செய்யக்கூடிய ஹெவியான வெயிட் தூக்குறது போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்கள் கூடுதல் கவனமாக இருக்கணும். அதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்ப உறுப்பினர் ஒவ்வொருத்தட்டையும் நீங்கள் கொஞ்சம் ஃபிளெக்சிபிளாக அனுசரித்து போனீங்க அப்படின்னா இன்னைக்கு இன்னும் சூப்பராக அமையும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க, ஆரோக்கியமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாங்க. ரொம்ப ரொம்ப விலை உயர்ந்த சில பொருட்களை கூட இன்றைய தினம் நீங்கள் வாங்கி சேர்க்கணுங்கிற ரொம்ப ஆர்வமாக செயல்படுவீங்க. அந்த மாதிரி ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். உங்கள் கருத்துக்களை வெளியிடும் போது நீங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வெளியிடுறது நல்லது. யார் எங்கே இருக்காங்கிறத பார்த்து இடம் பொருள் பார்த்து பேசுறது ரொம்ப நல்லது நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க, நட்புறவு மேம்படக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.